Sweetheart இந்த படம் வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கு, ரியோ சிவா, சிவா எங்க கிளி, அவரால் தான் இந்த படம் பண்ணுறேன். என் தலைவன் யுவன் சார் ப்ரொடியூஸ் பண்ணி இந்த படத்தில் நடிக்கிறேன். அது பெரிய பிளெஸிங் சார். ஒவ்வொருத்தருக்கும் தோணும் ஸ்வீட் ஹார்ட். நம்ம பொண்டாட்டிக்கு லவ் you சொல்கிறோமோ இல்லையோ, ஹாய் ஸ்வீட் ஹார்ட்னு சொல்லாமல் லைஃப்பை கடக்க முடியாது. இல்லை ரியோ, நீ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் நிறைய. ஓ, நமக்கு தெரியும்ல, அந்த கவுண்டமணி என்னெல்லாம் சொல்லுவாங்களே, என்னை பார்த்து ஏன்டா அந்த கேள்வி கேட்டேன், அந்த மாதிரி உனக்கு ஏன்பா என்ன இந்த மாதிரி தோணுச்சு? ஒரு கேரக்டர் கொடுத்தாரு, சூப்பர் கேரக்டர். அதில் சஸ்பென்ஸாக இருக்குமா இல்லை ஓப்பன் பண்ணிட்டேன்ல என்னன்னு சொல்ல. சரி சரி சரி, அது எப்படி தான் தோணுச்சு தெரில. நல்ல கேரக்டர் தான், சின்ன ரொம்ப thank you. நமக்கு இந்த ஹார்ட் ஒர்க் எப்பவுமே ஃபெயிலியர் ஆகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு எப்பவுமே உதாரணம் ரியோ தான். என்ன நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, ஃபெயிலியர் ஆகாது, கண்டிப்பாக வந்து ஃபெயிலியர் ஆகாது. போன படமும் ஹிட்டு, இதுவும் ஹிட் ஆகும், அடுத்த படமும் ஹிட் ஆகும். உன் பார்த்து ரொம்ப பெருசாக தான் போகும். என்ன லைஃப்பில் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணோன்னா இளையராஜா பாட்டு, ஏஆர் ரஹ்மான் பாட்டு தான் போட்டு ப்ரப்போஸ் பண்ணுவோம். நான்லாம் என் தலைவன் பாட்டு போட்டு தான் ப்ரப்போஸ் பண்ணேன். எப்போ பார்த்தாலும் அவர் பாட்டு தான், அந்த காலத்துலேருந்து இப்போ வரையும். Sir thank you sir, super music sir. இதுலேயும் பயங்கரமாக இருக்குது. உங்களை பார்த்தா தான் நர்வஸ் ஆகிறேன், இல்லைன்னா ஜாலியாக இருப்பேன். Thank you. வேறு என்ன பிளாக் ஷிப், என்ன சின்ன விஷயமா தோணி இன்னைக்கு பிளாக் ஷிப் டிவி சன் டிவியை பீட் பண்ணுற போல இருக்க நீ.
அண்ணே என்னை கண்டென்ட் ஆக்காதீங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே. அண்ணே எங்களுக்கு ஒரு ஆசைண்ணே.
இல்லை இல்லை,
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல சாரோட பாட்டை போட்டு தான் வந்து அன்னைக்கு ப்ரப்போசல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி, இந்த ஸ்டேஜ்ல இருந்து நீங்கள் சொன்னீங்க ஸ்வீட் ஹார்ட்னு கூப்பிடாம இருக்கவே முடியாது அப்படின்னு, அவங்களுக்கு ஒரு கால் பண்ணி ஸ்பீக்கரில் போட்டு லவ் you sweet heart, என் முன்னாடி யார் இருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி.
ஆமாம், நல்லா தானே போயிட்டுருக்கு, எதுக்கு இப்போ அவங்கள கூப்பிட்டு நான் இப்போ வீட்டுக்கு போகணும்.
இல்லை
பொண்டாம் சார்.
உண்மையை சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க, இங்கே வரேன்னு சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பயம் இல்லை, அதெல்லாம் பயம் இல்லை.
ஓகே, அப்புறம் என்ன பேசலாம்.
இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. அப்புறம் அருணாச்சலம், லவ் டுடே, லவ்வர், இன்றைக்கி ட்ரெண்டிங் காமெடியன், இன்றைக்கி என்ன சூப்பராக பண்ணிகிட்ருக்காரு. இந்த படத்துலையும் நல்லா பண்ணியிருக்கீங்க. Thank you very much. வேறு ஏதாவது சொல்லணுமா?
அண்ணே அவ்வளோதான்.
போதும், thank you.